திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே மங்களம் பகுதியில் நொய்யலாறு திட்டத்தை நிறைவேற்ற வலியுறுத்தி பொதுமக்கள், விவசாயிகள், தன்னார்வ அமைப்புகள் ஒன்றிணைந்து மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். காலை நொய்யல் பாட்டு கும்மி ஆட்டத்துடன் துவங்கிய இந்த போராட்டம் கோஷங்களை எழுப்பி தமிழக அரசு நொய்யலை மீட்க வலியுறுத்தி உண்ணாவிரதம் அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து நேற்று நள்ளிரவு ஒரு மணி வரை வருவாய் கோட்டாட்சியர் மோகனசுந்தரம் உண்ணாவிரத பந்தலுக்கு நேரில் வந்து மூன்று மணி நேரம் பேச்சுவார்த்தையில் காவல்துறை ஆணையர் ஜான் ஆகியோர் வட்டாட்சியர் சரவணன் தலைமையில் பேச்சுவார்த்தை நடத்தி திங்கட்கிழமை மாவட்ட ஆட்சியரை சந்தித்து இது தொடர்பான பரிசீலனையில் ஈடுபட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்றும், அதனைத் தொடர்ந்து சுத்தம் செய்யும் பணியை வட்டார வளர்ச்சி அலுவலர் மேற்கொண்டு வருவார் என்றும், மேலும் புதிய மாவட்ட ஆட்சியர் பொறுப்பேற்று சுமார் பத்து நாட்களை ஆன நிலையில் அவருக்கான கால அவகாசம் நொய்யலாறு தூர்வாருவதற்கு தொடர்பாக அளிக்க வேண்டும் என்றும் கூறியும் நள்ளிரவில் மூன்று மணி நேரம் சுமார் ஒரு மணி வரை மங்களம் மகேந்திர குமாரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி சமரசம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து போராட்டம் அறிவித்தபடி ஆரம்பித்து உண்ணாவிரத போராட்டம் மதியமே தமிழக அரசின் நொய்யல் ஆற்றை சுத்தம் செய்வதற்கான நம்பிக்கை வழிவகையை அரசு தரப்பினர் ஏற்றுள்ளதால் உண்ணாவிரத போராட்டம் முடிவுக்கு வந்தது. அதனைத் தொடர்ந்து அதிமுகவை சேர்ந்த மாவட்ட நிர்வாகி மங்களம் ஜெயம் மகேந்திரகுமார் முன்னிலையில் தமிழக நொய்யல் விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் திருஞான சம்பந்தம் ஒருங்கிணைப்பில் ஊர் பொதுமக்கள் மற்றும் அனைத்து கட்சி மற்றும் பிற சங்கத்தினர் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்தனர். தொடர்ந்து முதல்வர் கவனத்திற்கு கொண்டு செல்ல இருக்கும் பட்சத்தில் நீதிமன்றத்தின் உரிய அனுமதி பெற்று அரசு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை எனில் மாபெரும் போராட்டத்தில் தொடர்ந்து ஈடுபடுவோம் என்றும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதனால் பரபரப்பு நிலவியது. இந்நிகழ்ச்சியில் உழவர் உழைப்பாளர் கட்சி தலைவர் சொல்லேர் உழவன் செல்லமுத்து, கட்சி சார்பற்ற விவசாயிகள் சங்க மாநில தலைவர் சண்முகம் மற்றும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், பெண்கள், ஊர் பொதுமக்கள் என பலரும் பங்கேற்றனர்.
இந்த ஒரு வார கால வேலையில் வேலை நடந்து இன்று உண்ணாவிரதம் என்று அறிவித்தபடி நடக்க வேண்டும் என்று நேற்று இரவு இந்த வேலையில் அனைத்து வேலையும் நடந்து கொண்டிருந்தது. அந்த இரவு காவல் ஆய்வாளர், வட்டாட்சியர், துணை வட்டாட்சியர், தாசில்தார் அவர்கள் அனைவரும் நேற்று இரவு பேச்சுவார்த்தை நடத்தி இதெல்லாம் நடக்கக்கூடாது, சப் கலெக்டர் இவர்களோடு நேற்று இரவு மணி ஒரு மணி அளவில் இந்த பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடந்தது.
அந்த நடைபெற்றதில் இதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாதுனாங்க. நான் சார் பண்ணுவோம், பண்ணாமலாம் இருக்க முடியாது. நாங்கள் வந்து உண்ணாவிரதம் அறிவித்ததை நாங்கள் நிறுத்த முடியாது. ஆகையால் எங்களுக்கு வந்து இந்த இடத்துல கண்டிப்பாக நாங்கள் நாளைக்கு பண்ணாமல் இருக்க மாட்டோம். நீங்கள் பண்ண வேண்டாம்னு சொன்னீங்கன்னா நாங்கள் ஆற்றுலேயே வந்து நம்ம அனைத்து விவசாயிகளும் வந்து ஆற்றுலேயே வந்து உங்களுக்கு உண்ணாவிரதம் இருப்போம்னு சொல்லி நேற்று ஆய்வாளர்கிட்ட கண்டிப்பாக நான் சொன்னேன். நேற்று இரவு வந்து நீங்கள் இந்த வந்து இந்த இடத்துல நடக்கக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் நாளைக்கு வந்து கண்டிப்பாக இன்று இரவே இந்த நொய்யலில் வந்து நம்ம விவசாயிகள் படுப்பாங்கன்னு சொன்னேன். அவர் அதை ஏற்று பரவாயில்ல, நீங்கள் நாளைக்கு வந்து உண்ணாவிரதம் வேண்டாம், போராட்டமாக எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காக இந்த நிகழ்வானது இன்று மதியத்தோட முடியுது. இல்லைன்னா நாங்கள் வந்து திட்டமிட்டபடி நடத்துறதுக்கு தான் இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணணும். அனைத்து வேலையும் சாதாரணமாக செய்யல, ஒரு வார காலமாக எல்லாம் நிரவி இந்த இடத்துக்கார ஒரு விவசாயியா இருந்தங்காட்டி இந்த இடத்த நாங்கள் பிடிக்க முடிஞ்சது. அதுக்கே பார்த்தீங்கன்னா பூரா அந்த இடம் வேண்டாம் இந்த இடம் வேண்டாம்னு எந்த இடத்துலையும் பர்மிஷன் கொடுக்கல. இந்த காவல்துறை அதிகாரிகள் வந்து எந்த இடத்துலையும் பர்மிஷன் நம்மளுக்கு கொடுக்கல. இந்த இடத்துல கொடுத்த ஒரு நிகழ்வுனால தான் இன்னைக்கு நம்ம நினைச்சபடி நடத்தியிருக்கிறோம். இதே வந்து நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். ஆனா இதுக்கு மேல் நம்மளுக்கு ஒரு அரசாங்கத்திலிருந்து கரெக்டான பதில் வரலைன்னா மீண்டும் இந்த போராட்டம், உண்ணாவிரதம், பல வகையான கட்டமைப்புக்கு நாம தயாரா இருப்போம். ஆகையால் இதுவரை கலந்து கொண்டு சொன்ன உடனே இந்த பகுதியில் இருக்கிற அனைவரும் வந்ததற்கு அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோக இந்த பகுதி வாழ் மக்கள், விவசாயிகள், பொதுமக்கள், மங்களம் ஊராட்சி மக்கள் வருகை தந்த அனைவருக்கும் என்னுடைய சார்பிலும் மங்களத்து மக்களின் சார்பிலும் மங்களத்து மக்களை காப்பாற்ற வேண்டும், விவசாயத்தையும் காப்பாற்ற வேண்டும், விவசாய தொழிலாளையும் காப்பாற்ற வேண்டும், நொய்யலை காப்பாற்ற வேண்டும் என்று உறுதி சபதம் எடுத்து இந்த உரையை, சிறப்புரையை இன்றோடு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சூப்பர்.